திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மூன்றாம் பத்தில் நான்காம் திருவாய்மொழி. கண்ணனை என் சொல்லி அழைப்பது என்று வியக்கிறார் ஆழ்வார். புகழுநல் ஒருவன் என்பதா, பொருவில் சீர் பூமி என்பதா, தன் பறவை என்பதா, தீ என்பதா, வாயு என்பதா, ஆகாசம் என்பதா, திங்கள் சூரியன் என்பதா, இவ்வனைத்தும் என்பதா கண்ணனை கூவுமாறே. பாவுசீர் கண்ணன் எம்மான் பங்கயக் கண்ணனை குன்றங்கள் அனைத்தும் என்பதா, மாரி என்பதா, தாரகைகள் என்பதா, நாவியல் கலைகள் என்பதா, இல்லை ஞானத்தின் உயிர் என்பதா? சாதிமாணிக்கத்தை ஒத்த எம்பெருமானை பங்கயக் கண்ணன் என்பதா, பவளச் செவ்வாயன் என்பதா, ஒளிவீசும் திருவடி உடையோன் என்பதா, மைவண்ணன் என்பதா, பிரகாசிக்கும் கிரீடன் என்பதா, திருமரு மார்பன் என்பதா, இல்லை சங்கு சக்கரத்தன் என்பதா? யாதும் எவரும் இல்லாத காலத்தேயும் எந்தையாயிருந்த அச்சுதன் அமலனையே சாதிமாணிக்கம் என்பதா, காந்தியை உடைய பொன் என்பதா, வண்ணமிகு முத்து என்பதா, சாதி நல் வைரம் என்பதா, அழிவில்லாத விளக்கு ஒளி என்பதா, ஆதியஞ்சோதி என்பதா, இல்லை ஆதியாய் நின்ன புருடோத்தமன் என்பதா? அச்சுதன் அமலன் என்பதா, அடியவர் வினை கெடுக்கும் நச்சுமா மருந்தம் என்பதா, நலங்கடல் அமுதம் என்பதா, அச்சுவை கட்டி என்பதா, அறுசுவை அடிசில் என்பதா, நெய்ச்சுவை தேன் என்பதா, கனி என்பதா, இல்லை பால் என்பதா? வானவர் ஆதியை பால் என்பதா, நான்கு வேத பயன் என்பதா, சமயநீதி நூல் என்பதா, கேட்போரை ஈர்க்கும் இசை என்பதா, மேற்கூறிய இவற்றுள் மிகச்சிறந்த ஒன்று என்பதா, வினையின் தன்மையை கேற்ப பயன் என்பதா, கண்ணன் என்பதா, மால் என்பதா, இல்லை மாயன் என்பதா?
ஒளிமணி வண்ணனை வானவராதி என்பதா, வானவர் தெய்வம் என்பதா, வானவரது போக்கியம் என்பதா, வானோரின் அந்தராத்மா என்பதா, குறைவற்ற செல்வம் என்பதா, ஊனமில் சொர்க்கம் என்பதா, இல்லை ஊனமில் மோட்சம் என்பதா? கருணை அருளப் பெற்று மகிழ்ந்து படைத்த உலகமெல்லாம் ஏத்த நின்ன தேன் நிறை மலர்த்துவளன் எம்மான் கண்ணனை மாயனை ஒளிமணி வண்ணன் என்பதா, நளிர்மதிச் சடையன் என்பதா, இல்லை நான்முகக் கடவுள் என்பதா? கண்ணனை கண்ணனை மாயன் தன்னை கடல் கடைந்து அமுதம் கொண்ட அண்ணலை அச்சுதனை அனந்தனை அனந்தன் தன்மேல் நன்னி நன்கு உரைகின்றானை ஞாலமுண்டு உமிழ்ந்த மாலை எண்ணுமாறு அறியமாட்டேன் யாவையும் எவரும் அவனே. நம்முள் சாட்சி வடிவில் இருக்கின்ற எம்பெருமான் எல்லா உயிருள்ளவைகளாகவும் உயிரற்றவைகளாகவும் இருக்கின்றான். அவரவர் எண்ணங்களுக்கு ஏற்ப பயன்களை தருபவனாகவும் உள்ளான். இப்படி இருந்தும் தன்னிலையில் ஏதும் குறைவிலன். புலனைந்துக்கும் புலப்படான். ஆத்மாவின் உள்ளால் ஆதும் ஓர் பற்றில்லாத பக்குவம் கிட்டில் அவனையும் கூடலாம். ஆத்மாவின் உள்ளால் ஆதும் ஓர் பற்றில்லாத பக்குவம் கிட்டில் அவனையும் கூடலாம். எப்படி கூவுவது என்று ஆரம்பித்த ஆழ்வார் கடைசியில் எப்படி கூடலாம் என்று முடிக்கிறார். ஒரு அருமையான பதிகம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.